விசிகால இருக்கிற வன்னியரசு அவர்களை பொளிச்சுன்னு காரி துப்பி அசிங்கப்படுத்திருக்காங்க. ஒரு மேடையில அசிங்கப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் தேவையா வன்னியரசு அவர்களே? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நேத்து வந்தவங்க கிட்ட இது மாதிரி அசிங்கப்படுறீங்களே, உண்மையாலேயே உங்களெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளோ பாவமா இருக்கு. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அடுத்ததாக தமிழக அரசு செய்ய வேண்டிய காரியத்தை தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் செஞ்சிருக்காரு. அதையும் அது கூடவே அரசியல் செய்ய தகுதியற்ற கட்சியான இந்த காங்கிரஸ் கட்சியை நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஊற வச்சு சும்மா அடி வெளுத்து வாங்கியிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நான் முடிஞ்சுக்கலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்முடைய விசிகா வன்னியரசு அவர்கள் அசிங்கப்பட்ட அந்த ஒரு தருணத்தை பார்க்கலாம், பாருங்க.
கோட் படம் வந்து வெளியே வந்தது. 80 கோடி ரூபாய் வந்து லாபம். அந்த லாபத்தை நீங்கள் பங்கு கொடுத்துக்கிறீங்களா? அங்கே பணி செஞ்ச அத்தனை பேருக்கும்.
ஆட்சியில இருக்கிறவங்களே ஆட்சியில பங்கு தரல, நீங்க அவர் சினிமால தரணும்னு கேக்குறீங்களே, நியாயமா?
ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் நம்முடைய திருமாவளவன் அவர்கள் கடந்த காலங்கள்ல சொல்லியிருந்தாரு. அந்த கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா இப்போ பேசின ஒருத்தர் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டு இந்த மேடையில நம்முடைய வன்னியரசு அவர்கள் பாத்தீங்களா என்னென்னலாம் பேசுறாரு பாத்தீங்களா? ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி மட்டும் இவங்க கேக்குறாங்களே ஒழிய அதுக்கான ஸ்டெப்ஸை இது வரைக்கும் இவங்க எடுத்திருக்காங்களா? ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின மாதிரி இது வரைக்கும் ஒரு முறையாச்சும் நம்முடைய வன்னியரசு அவர்கள் பேசியிருக்காரா? அந்த ஒரு கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா மக்களிடத்துல கொண்டு போனது திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மட்டும்தான். இன்ஃபேக்ட் ஆதவ் அர்ஜுனா தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்றாரு, அவருடைய சொந்த கருத்துக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி மக்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. கடந்த காலங்கள திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் தான் இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றாரு. அப்படிப்பட்ட கருத்துக்களை ரொம்ப உக்ரமா கொண்டு போன ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு தூக்கிட்டு திமுக எதிராகவே நீ அரசியல் பேசுறியான்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டு இந்த மேடையில பாருங்க அவர் என்ன சொல்றாரு பாருங்க. இந்த கோல்ட் திரைப்படம் மூலமாக இவங்களுக்கு அவ்வளவு லாபம் வந்திருக்கு, அந்த லாப பணத்துல அவரு பங்கு கொடுத்தாரா, அவரு பங்கு கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இவரு விஜய் தரப்பிலிருந்து பேச வந்த நபரை பார்த்து கேட்கிறாரு. இத மாதிரிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு உண்மையாலே கூச்சமாவே இல்லைங்களா? ஒரு படத்துல லாபம் வந்திருக்கு, அந்த லாபத்தை பங்கு பிரிச்சு கொடுத்தீங்களான்னு இவர் கேக்குறாரு. இங்க ஒரு கட்சி ஆட்சி அமைச்சிருக்கு, அந்த ஆட்சி அமையறதுக்கு காரணமா இருந்தவங்களுக்கு சரிசமமா அவங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்காம இந்த படத்துல இருந்து வந்த லாபத்துல நீங்க யாருக்காச்சும் பங்கு போட்டு கொடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை இவர் கேட்கிறாரு பாருங்க. ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய நபர் இது மாதிரியான ஒரு கேள்வியை கேட்கிறாரு பாருங்க. ஓகே, இதை தொடர்ந்து ஹிந்து முன்னணி போட்ட ஒரு பதிவை காட்டுற ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு இது பாருங்க.
தமிழகத்தில் மீண்டும் தலை தூக்குகிறதா வெடிகுண்டு கலாச்சாரம்? திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரம் ஜெலட்டின் குச்சி வெடித்தது சம்பந்தமாக முறையான மற்றும் முழுமையான NIA விசாரணை தேவை. தமிழ்நாட்டில் ஆயுதங்கள் பதுக்குதல், வெடிமருந்துகள் பதுக்குதல் போன்ற சம்பவங்கள் சமீபத்தில் தலை தூக்கி வருகின்றன. ஒட்டன் சத்திரம் பகுதியில் நேற்று அதிகாலை ஜெலட்டின் குச்சிகள் வெடித்து 3 கார்கள், 5 இருசக்கர வாகனங்கள் எரிந்தது. மீதமுள்ள வெடிமருந்து வெடித்திருந்தால் ஒட்டன் சத்திரம் திண்டுக்கல் மேம்பாலம் தரைமட்டமாக கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். சுற்றி இருக்கும் மக்களுக்கும் பெரும் உயிர் சேதம் அடைய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இதனை காவல்துறை முழுமையாக விசாரிக்காமல் போர்வேல் வெடிமருந்து என்று மூடி மறைக்க முயல்கின்றனர். இந்த சம்பவத்தில் கைதானவர்களில் பின்புலம் பற்றி காவல்துறை கவலை கொள்ளவில்லை. மேலும் வெடிமருந்து நிபுணர்கள் இதனை ஆய்வு செய்து அந்த பகுதி மக்கள் பயமின்றி வாழ வழிவகை செய்யவில்லை. இந்த சம்பவத்தை வைத்து பார்க்கும் போது திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படுத்தும் நோக்கத்துடன் பதுக்கி வைத்திருந்தார்களா என்ற கோணத்திலும் காவல்துறை விசாரிக்கவில்லை. எனவே இந்த வழக்கை NIA விசாரிக்க இந்து முன்னணி வலியுறுத்துகிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதிவை இவங்க போட்டிருக்காங்க. ஜெலிட்டின் குச்சிகள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் இப்பதான் அதை கேள்வியே படுறேன். அந்த குச்சி வெடிச்சதுனால இத மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்காமா? பட் அந்த வழக்கை இவங்க சரியான முறையில விசாரிக்கல. NIA இந்த ஒரு வழக்கை எடுத்து முழுமையா விசாரிக்கணும். ஒட்டன்சத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு அவங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க இப்படிப்பட்ட ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அடுத்ததாக அண்ணாமலை அவர்களை பற்றின ஒரு செய்தி இருக்கு. லாஸ்ட் வீக் தமிழக பாஜகவை சேர்ந்த வேலூர் மாவட்ட ஆன்மீக பிரிவை சேர்ந்த திரு விட்டல் குமார் அப்படிங்கிறவரு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இது குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கோவையில இந்த கருப்பு தின பேரணி நடந்தது இல்லையா, அங்கேயே பேசியிருப்பாரு. ரொம்ப எமோஷனலாவே பேசியிருப்பாரு. 16ஆம் தேதி இவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் யாருமே இவங்க கைது செய்யவே இல்லை. போராட்டத்துல நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா திமுகவை சேர்ந்தவங்களை காவல்துறை கைது செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு பதிவை பாருங்க. கடந்த 16/12/2024 அன்று வேலூர் மாவட்ட தமிழக பாஜக ஆன்மீக பிரிவு மாவட்ட நிர்வாகி திரு we. Vittalkumar திமுக ரவுடிகளால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையில் வேலூர் மாவட்ட கேவி குப்பம் மேற்கு ஒன்றிய நாகல் ஊராட்சி மன்ற தலைவரான என் பாலசேட்டு என்ற நபருக்கு தொடர்பு இருப்பது தெரிந்து குற்றவாளிகளை கைது செய்ய கோரி மாவட்ட பாஜகவினர் போராட்டம் நடத்தியும் கண்டு கொள்ளாமல் இருந்த காவல்துறை நேற்று நாங்கள் கண்டித்த பிறகு இன்று திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பாலசேட்டுவையும் அவரது மகனையும் கைது செய்திருக்கிறது. ஒவ்வொரு முறை திமுகவினர் குற்றம் செய்யும் போதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டியுள்ளது. பாஜகவினர் உயிருக்கு ஆபத்து நிலவும் நிலையில் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் திமுக கட்சியின் ஒரு பிரிவை போல காவல்துறையினர் செயல்படுவது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் தினமும் ஒன்றுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறையின் பணி சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதை தவிர திமுகவினர் அராஜகத்துக்கு துணை நிற்பதல்ல.
ஆளுங்கட்சி அடுத்த தேர்தலில் மாறும், ஆனால் காவல்துறையின் கடமை மாறப்போவது இல்லை என்பதை உணர்ந்து தமிழக காவல்துறையினர் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமாவே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த பதிவை போட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல நடந்த அந்த கருப்பு தின பேரணியில இது குறித்து பேசினதுக்கு அப்புறமா தான் இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சது. நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகள் அந்த விவகாரம் குறித்து பெருசா செய்தி போடவே இல்லை, டிபேட்ல இவங்க நடத்தவே இல்லை. இப்ப நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளை கைது செஞ்சிருக்காங்க, நம்முடைய தமிழக காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. அதுவும் 16ஆம் தேதி நடந்த அந்த படுகொலைக்கு இப்பதான் கைதே செஞ்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல பாருங்களேன், தமிழக ஊடகங்கள் எப்படி ஒருதலை பட்சமா செயல்பட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். இப்போ காங்கிரஸ் கட்சியை நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எப்படி கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பாருங்க.
கான்ஸ்டிடியூஷனை தூக்கி பிடித்தார், பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கான்ஸ்டிடியூஷன் வந்து 106 முறைக்கு மேல அமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல 90-100 முறைக்கு மேல அமெண்ட் பண்ணது காங்கிரஸ் கட்சி. அவர்கள் எதுக்காக அமெண்ட் பண்ணாங்க? ரெண்டு உதாரணங்கள் மட்டும் போது திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப அழகா குறிப்பிட்டார். ஒன்னு, பிரைம் மினிஸ்டரை இனிமே யாரும் கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட், அதை கொண்டு வந்து திருமதி இந்திரா காந்தி, யாரு பிரைம் மினிஸ்டர். அந்த அமெண்ட்மெண்ட்டை இன்னைக்கு நரேந்திர மோடி கொண்டு வந்திருந்தாருன்னா இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க யோசி. அதாவது பிரைம் மினிஸ்டருடைய எலெக்ஷனை பிரைம் மினிஸ்டர் யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட், கான்ஸ்டியூஷன் 36 39 கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். இதை இன்னைக்கு கொண்டு வந்தா யோசிச்சு பாருங்க, அப்ப அவங்க செஞ்சு எப்படிப்பட்ட காரியம் பாருங்க. அத மாதிரி இன்னைக்கு வந்து நீட் உட்பட பல பிரச்சனைகள் காரணமா நாம கருதுகிற கல்வியை வந்து மாநில பட்டியல இருந்து பொதுப்பட்டியல் கொண்டு போயிட்டாங்க. அதுவும் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் தான், அதுவும் காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்ததுதான்.
ஓகே.
இத மாதிரி நூற்றுக்கணக்கான கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது அவங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறார். அவர் எதுக்கு கொண்டு வந்தாரு? ஜிஎஸ்டிக்காக கொண்டு வந்தார்.
ம்.
ஜிஎஸ்டிங்கிறத கொண்டு வரேன், அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு டாக்ஸ் கிடையாது, அப்ப டாக்ஸ் வைக்கணும், அப்ப அதுக்கு முன்னாடி கொண்டு வராரு.
ஆமா.
அதே மாதிரி பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடு வேணும்னு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராரு. அப்ப நரேந்திர மோடி என்ன மாதிரியான அமெண்ட்மெண்ட் கொண்டு வராரு, காங்கிரஸ் கட்சி எந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். அவர்கள் கான்ஸ்டிடியூஷனை தூக்கி பிடிக்கிறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. இந்த ஆர்டிகல் 370ங்கிறது தற்காலிகம்னு அந்த சட்டமே சொல்லுச்சு.
ஓகே.
அதை எவ்வளவு தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க, அதை தூக்கவே மாட்டேன்னு உட்கார்ந்துருந்தாங்க. இந்தியாவுல 2 கோடி, 2 தேசிய கீதம், 2 கான்ஸ்டிடியூஷன், 2 பார்லிமெண்ட், 2 பிரைம் மினிஸ்டர், இத்தனை இருந்துச்சு. இவர்கள் அத்தனை பேருமே இடஒதுக்கீடுக்காக போராடுவாங்கல்ல, அப்படிதான் குரல் கொடுப்பாங்க. அண்ணன் திருமாவளவன் ஆரம்பிச்சது ஜம்மு காஷ்மீர்ல 370 பிரிவு நீக்கப்படுற வரைக்கும் இடஒதுக்கீடு கிடையாது. யாராவது பேசுனாங்களா கான்ஸ்டிடியூஷன் பத்தி? இவர்கள் எல்லாருமே வெளியில பேசுவாங்க, வேற ஏன்னா காமன் மேனுக்கு, சாமானிய மனிதனுக்கு தெரியாது. ஜம்மு காஷ்மீர்ல இடஒதுக்கீடே கிடையாது, யாருக்கு தெரியும்? ஜம்மு காஷ்மீர் ஏதோ ஒரு மாநிலம், ஏதோ ஒரு இருக்கான்னு நினைச்சிருப்பாங்க. அங்க நம்ம தமிழ்நாட்டுல நம்ம 69% அனுபவிக்கிறோம், அங்க ஒண்ணு கூட கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பட்டியலத்தை என்ன செய்வாங்க, அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் என்ன செய்வாங்க, அங்க இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்த என்ன செய்வாங்க?
அது கிடையவே கிடையாது. இப்ப யார் பேசுவா? அப்ப கான்ஸ்டிடியூஷனுங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு விளையாட்டு பொருள். அதை என்னென்ன வேணுமோ செஞ்சுக்கிடுவாங்க. அதை மாத்தி இருக்குது பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
சுருக்கமா நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கான உரிமை, அந்த தார்மீக உரிமை காங்கிரஸ் கட்சிக்கு கிடையவே கிடையாது. இது மாதிரி காங்கிரஸ் ஒவ்வொரு முறையும் அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறதுக்கான முக்கியமான காரணமே அவங்களுக்கு இருந்த பர்சனல் ரீசன்ஸ் தான். அவங்களுக்காக மட்டும்தான் அவங்க இது மாதிரி அரசியல் சட்டத்தை மாத்திருக்காங்க. பட் நம்முடைய மோடி அவர்கள் அதை மாதிரிலாம் கிடையவே கிடையாது. மோடி அவர்கள் பொதுவா மக்களுக்கு தேவையான விஷயத்துக்காக அவர் இந்த அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காரே தவிர காங்கிரஸ் மாதிரிலாம் கிடையாது. பிரதமரை நீங்க கேள்வியே கேட்கவே கூடாது, இது மாதிரியான விஷயத்துக்கு நீங்க கேள்வியே கேட்க கூடாது, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், இதுக்கான உரிமை மத்திய அரசு கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அடாவடித்தனமாக காங்கிரஸ் பண்ண விஷயங்கள் எதுவுமே நம்முடைய மோடி அவர்கள் செஞ்சதே இல்லை. நம்முடைய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்காரு. ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட ஒரு மாநில அரசாங்கத்தையும் அவர் கலைச்சதே கிடையாது. ஆனா காங்கிரஸ் அவங்களுடைய வாழ்நாள்ல எத்தனை முறை எத்தனை மாநிலங்களுடைய அரசை கலைச்சிருக்காங்க கொஞ்சம் தேடி பாருங்களேன். எத்தனை முறை கலைச்சிருக்காங்க தெரியுங்களா? ஏன் திமுகவுடைய அரசையே அவங்க கலைச்சிருக்காங்க. இப்போ இந்த புள்ளி வச்ச கூட்டணியில என்னென்ன கட்சிலாம் இருக்கு? ஆல்மோஸ்ட் எல்லா கட்சியுடைய அரசையும் இந்த காங்கிரஸ் கலைச்சிருக்காங்க. சின்ன சின்ன காரணங்கள் சொல்லி அந்த கட்சியுடைய ஆட்சியை கலைச்சிருக்காங்க. இதே மாதிரி இந்த காங்கிரஸ் கட்சியானது சின்ன சின்ன காரணங்களை காட்டி மாநில அரசை கலைச்சதுனாலதான் இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கான நீடே இருக்கு. ஏன்னா இவங்க பண்ணதுதான் இது எல்லாமே. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு டைம்ல எலெக்ஷன் வந்துட்டு இருந்தது. இதுக்கெல்லாம் காரண கர்த்தாவா இருந்தது காங்கிரஸ் தான். ஆனா அவங்க இப்போ எப்படிலாம் நாடகம் ஆடுறாங்க பாருங்க. அரசியலமைப்பை இந்த பாஜக மாத்திருவாங்க, ஒட்டுமொத்த அரசியலமைப்பையும் இவங்க சேஞ்ச் பண்ணிடுவாங்க, பாஜக கிட்ட இருந்து அரசியலமைப்பை நம்ம காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி எப்படிலாம் நாடகம் ஆடுறாங்க பாருங்களேன். ஆக்சுவலா இவங்க கிட்டே இருந்துதான், இந்த காங்கிரஸ் கிட்டே இருந்துதான் அரசியலமைப்பு சட்டத்தையே நாம காப்பாத்தணும். ஆனா அவங்க நாடகம் ஆடுறாங்க, பாஜக கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நாடகம் ஆடுறாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஜெர்மனில பயங்கரவாத தாக்குதல் ஒண்ணு நடந்திருக்கு. இப்போ கிறிஸ்துமஸ் சீசன் உங்களுக்கே நல்லாவே தெரியும். கிறிஸ்துமஸ்க்காக மக்கள் கூட்டமா இருந்திருக்காங்க, கிறிஸ்துமஸ் பர்ச்சேஸ்க்காக போயிருக்காங்க. அந்த இடத்துல காரை உள்ள விட்டு மக்களை தாக்கியிருக்காங்க, சில பேர் இறந்தும் போயிருக்காங்க. இத மாதிரியான ஒரு கொடுஞ்செயலை செஞ்சவன் சவுதி அரேபியால இருந்து வந்தவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ அந்த நாட்டுடைய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, it considers Christmas markets to be an ideologically suitable target for Islamist motivated people. அதாவது அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்துடுச்சு, யார் செஞ்சாங்க, அதனுடைய பின்புலம் யாரா இருக்காங்க அப்படிங்கிறதையும் வெளியில வந்தாச்சு. ஆனாலும் இந்த குளோபலி லெஃப்ட் மீடியாக்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, முக்கியமானவங்க, இந்த CNN, BBC மாதிரியான ஆட்கள், இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா யாரு செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாம வெறும் இது மாதிரியான ஒரு அட்டாக்கு, இது மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட், இது மாதிரி சின்னதா ஒரு விபத்து அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி போட்டிருக்காங்க. ஜெர்மனில இப்பேற்பட்ட ஒரு கொடுஞ்செயல் செஞ்சிருக்கிறத பெருசுபடுத்தாம சின்னதா, ரொம்ப சின்னதா, சாதாரணமா இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த லெப்ட் ஊடகங்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இப்படி இருக்குன்னா வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய ஊடகங்களும் இப்படிதான் இருக்குங்க. அவனுங்க அப்படிதான் அந்த செய்தியை போட்டிருக்கானுங்க. இதெல்லாம் ஒண்ணும் பயங்கரவாத தாக்குதல்லாம் ஒண்ணும் கிடையாது, சாதாரண ஒரு கார் ஆக்சிடென்ட் தான் அப்படிங்கிற மாதிரிதான் அவனுங்க செய்தியே போட்டிருக்கானுங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க. அரபு மொழியில் மகாபாரதம். குவைத் நாட்டில் அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட மகாபாரதம் மற்றும் ராமாயணம் மொழிபெயர்க்க 2 ஆண்டுகள் தேவைப்பட்டதாகவும் இதன் மூலம் இந்திய கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள முடிந்ததாகவும் மொழிபெயர்ப்பாளர்கள் பேட்டி. அரபிக்ல, ஓகேங்களா, அரபிக்ல ராமாயணம் மகாபாரதத்தை மொழிபெயர்த்திருக்காங்க. ஒரிஜினல் இஸ்லாமியர்களே இத மாதிரி இருக்காங்க. ஆனா இங்க இருக்க கூட மதம் மாறியவர்கள் என்னென்னலாம் பேசுறாங்க பாருங்க. அது பத்திலாம் பேசுறதே வேஸ்ட். நெக்ஸ்ட் இதை பாருங்க. நீதிமன்ற வாயிலில் இளைஞர் வெட்டி கொலை. நெல்லை நீதிமன்ற வாயிலில் இளைஞர் வெட்டி படுகொலை. 4 பேர் கொண்ட கும்பல் துணிகரம். காரில் தப்பி சென்ற கொலையாளிகளை பிடிக்க காவல்துறை முயற்சி. மக்கள் நடமாட்டம் நிறைந்த நீதிமன்ற வாயிலில் நிகழ்ந்த படுகொலையால் பதற்றம். நீதிமன்ற வளாகத்துல தமிழகத்துல இப்படிப்பட்ட ஒரு படுகொலை நடந்திருக்கு. கடைசியாக இந்த ஒரு இமேஜ் பாருங்க. What an irony, a foreign woman after becoming an Indian citizen is today protesting against giving citizenship to Hindus. அதாவது சோனியா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த சிஏ எல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு நீங்க சிட்டிசன்ஷிப் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த ஒரு இமேஜை போட்டிருக்காங்க. இவ்வளோ அநியாயம் இல்ல, எவ்வளவு அக்கிரமம் இல்ல. ஆனா இவங்கள மாதிரியான நபர்களை நம்புறதுக்கும் நம்ம நாட்டுல மக்கள் இருக்காங்க. இவங்களா உத்தம சீலர்கள் அப்படின்ற மாதிரி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கும் இங்க மக்கள் இருக்காங்க. எப்பதான் இவங்களா திருந்த போறாங்களோ, எப்பதான் இவங்களா புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியல. சொல்லாதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.